கீழக்கரை செய்யத் ஹமிதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் டிபேட் கிளப் பார்லே ஜீனியஸ் சார்பாக இன்றைய சமுதாயத்தில் எதிர்பார்ப்புகள் மற்றும் அழுத்தங்களை அதிகம் சந்திப்பது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற பட்டிமன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் ராஜசேகர் தலைமை வகித்தார். கிளப்பின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் மரகதம் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளர் முகமது பஷியக் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். முன்னதாக பேராசிரியர் முகமது ஜகுஃபர் இறை வணக்கத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் ரசீன் ஹபீஸ், இஸ்வேதன், காதர் சுல்தானியா, முகமது யூசிப், முகமது ரஹமத்துல்லாக், சஞ்சீவி குமார் ஆகியோர் ஆண்களே என்ற தலைப்பிலும், பாலமுருகன், அனுஷியா, ஆயிஷா, ரபிகா, முனி, ஜெனி, ஜோஸ்வின், ஸ்வீட்ஷா, சையத் மஸ்லிஹத் ஆகியோர் பெண்களே என்ற தலைப்பிலும் தங்கள் வாதுரைகளை எடுத்துரைத்தனர். ராமநாதபுரம் சையத் அம்பாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியரும் பேச்சாளரும் ஆகிய ஸ்டாலின் கலந்து கொண்டு நடுவராக செயல்பட்டு தனக்கு உரிய நகைச்சுவை பாணியில் தீர்ப்பினை வழங்கினார். பின் மாணாக்களுக்கு பரிசுகள் வழங்கினார். விழாவில் துறை தலைவர்கள் அஜ்மல் கான், செல்வகுமார், நூலகர் பால்ராஜ், உடற்கல்வி இயக்குனர் முனைவர் தவசிலிங்கம், ஜேசுதுரை மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். முகமது சதக் அறக்கட்டளையின் தலைவர் யூசிப், செயலாளர் ஷர்மிளா, இயக்குநர்கள் ஹாமித் இப்ராஹிம் மற்றும் ஹபீப் முகமது சதகத்துல்லா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்திருந்தனர்.
P. Balamurugan, third B S c Chemistry. K. Anushya, third B S c Computer Science.
ஏய், இங்க பாருங்கய்யா பேசிட்டு. ஆ.
Boys or girls. First and foremost, I would like to extend our heartfelt gratitude to our respected principal, Doctor S. Rajashekar, Vice Principal, Doctor Feroz Ali Khan, and the